வணக்கம் செல்வகுமார் பேசுகிறேன் இது செல்வகுமாரின் வானிலை அறிவியல் நேயர்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு அதிகாரப்பூர்வ அரப்புற அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும் செல்வகுமாரின் அனைத்து மாநிலங்களுக்குமான இந்திய வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை பதினெட்டு வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர் ஆய்வறிக்கை அதிகாரப்பூர்வ இந்திய ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும் உத்தரப்பிரதேசம் டெல்லி மற்றும் ராஜஸ்தான் மத்திய பிரதேசம் மகாராஷ்டிரா இடைப்பட்ட பகுதியில் அதாவது சரியாக சொல்லப்போனால் போபாலுக்கும் டெல்லிக்கும் இடைப்பட்ட ஜெய்பூர் ஆக்ரா கோட்டா மற்றும் கான்பூர் ஜபல்பூர் ஜோத்பூர் போன்ற இடைப்பட்ட பகுதியை மையமாக வைத்து காற்று சுழற்சி நீடிக்கிறது தாழ்வு சுழற்சியாக தீவிர சுழற்சியாக தரையோடு இணைந்த காற்று சுழற்சியாக நீடித்துக் கொண்டிருக்கூடிய இந்த நிகழ்வு டெல்லி மற்றும் மத்திய பிரதேசம் இடைப்பட்ட மத்திய பிரதேசம் உத்தரப்பிரதேசத்தோட மேற்கு பகுதி டெல்லி டெல்லிக்கு தெற்கே உள்ள தென்மேற்கே உள்ள ராஜஸ்தான் மற்றும் பஞ்சாப் வரைக்கும் கொடுத்து வருகிறது கொட்டி திருக்கிறது மழை கங்கை யமுனை எல்லாமே வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது தொடர்ந்து வெள்ளப்பெருக்கை தொடரை செய்யும் அளவில் இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது அதேபோல அரபிக் கடலோரம் மகாராஷ்டிரா கோவா கர்நாடகா கேரளாவிலே மழை படிப்படியாக இது மேற்கு நோக்கி நகரும் பொழுது மகாராஷ்டிரா மழை கர்நாடகாவிலே தீவிரமடையும் கோவா கர்நாடகாவை விட்டு தெற்கு கர்நாடகா மற்றும் கேரளாவிலே வரக்கூடிய நாட்களில் மிக தீவிரமாக மழைப்பொடிவை கொடுக்கும் இந்த நிலையில் வெப்பச்சலன இடிமழைப்பிடிவு தமிழ்நாட்டின் வடகடலோர வடபுல் மாவட்டங்களில் நேற்று இரவு வெளுத்து வாங்கி இருக்கிறது ஆந்திர பிரதேசத்தில் மழை திருப்பதியில் ஒரு மணி நேரம் கொட்டி தீர்த்தது மழை இப்பொழுது மழைப்படி விஜயவாடா ஹைதராபாத் இடைப்பட்ட பகுதியில் தெலுங்கானா ஆந்திர பிரதேச பகுதிகளில் பொழிந்து வருகிறது வங்க கடலோரம் வடகடலோரம் ஒட்டுமொத்த மேகமூட்டம் சூழ்ந்து வானிலையை கொடுத்து வருகிறது ஆக வடகடலோரம் வட மாவட்ட மாவட்ட பகுதிகளில் தீவிரமடையக்கூடிய மழை கேரளாவிலும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி கேரள எல்லையோர மாவட்டங்கள் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் தமிழ்நாட்டில் நல்ல மழை பெய்வை கொடுக்க தமிழ்நாடு தவிர்த்த பிற அனைத்து மாநிலங்களுக்கும் மழை உண்டு படிப்படியாக தென் மாநிலங்களில் மழையும் மழையோட அளவு தீவிரமடையும் மழையோட அளவு கூடும் மழையின் பரப்பும் அளவும் நேரமும் கூடும் ஆந்திர பிரதேச கரைக்கு அருகிலே வளிமண்டலத்தில் நீடித்து கொண்டிருக்க நீடித்து கொண்டிருக்கும் காற்று சுழற்சி கீழடுக்கிலே ஒடிசாவிலும் மேலடுக்கிலே மத்திய ஆந்திர பிரதேசத்திலும் சென்னைக்கு மிக நெருக்கமாக அமைந்திருக்கூடிய இந்த சுழற்சி காற்றை கட்டுப்படுத்தி சென்னை திருவள்ளூர் செங்கல்பட்டு வழியாக வங்கக்கடல் நோக்கி ஈர்க்கிறது திருவள்ளூர் சென்னை செங்கல்பட்டு விழுப்புரம் புதுச்சேரி இடைப்பட்ட கடலோரப் பகுதி வழியாகவும் மயிலாடுதுறை மற்றும் டெல்டா மாவட்டங்கள் வழியாகவும் கிழக்கு சரி வடக்கு மற்றும் வடமேற்கு மேற்கு மேற்கு காற்று குவிந்து தமிழ்நாட்டின் வடகடலோரம் வடவுள் மாவட்ட பகுதிகளில் ஆந்திர கர்நாடக எல்லையோரம் மற்றும் ஆந்திர பிரதேசம் கர்நாடக பகுதி மற்றும் தமிழ்நாட்டின் வடகடலோரம்லாம் கனமழை பொடிவை தொடர்ந்து கொடுக்க இருக்கிறது வரக்கூடிய நாட்களில் மாலை இரவு நேரங்களில் அதே போல் கேரளாவிலும் வலுத்த மழைப்பொடிவு தமிழ்நாட்டிலும் அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளிலையும் கணவாய் பகுதிகளிலையும் காற்றுப் பகுதிகளிலையும் மழைப்பிடிவை கொடுக்க இருக்கிறது தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்கள் மழை குறைவாக பெய்யக்கூடிய தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டத்திற்கும் தென்மேற்கு பொறுமணி காலத்தில் மலைகளில் தான் நல்ல மழை பெய்யும் சமவெளி பகுதியாம் தூத்துக்குடி மாவட்டத்திற்கும் திருநெல்வேலி மாவட்ட கிழக்கு பகுதிக்கும் தென்காசி மாவட்ட கிழக்கு பகுதிக்கும் விருதுநகர் மாவட்டத்திற்கும் மதுரைக்கும் மழைப்படிவை கொடுக்க போகிறதே வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக அதே போல வட மாநிலங்களில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய அந்த தாழ்வு சுழற்சி பாகிஸ்தான் நோக்கி பயணிக்கும் பொழுது போகும் வழியெல்லாமே மழைப்படிவை தீவிரமாக கொடுத்து கொண்டு செல்லும் ராஜஸ்தான் மற்றும் அதனை ஒட்டியுள்ள பஞ்சாப் ஏன் டெல்லிக்கே இன்றைக்கு மழை குறிப்பாக ஜெய்ப்பூர் ஜோத்பூர் ம மற்றும் அப்படியே ராஜஸ்தான் பாலைவன பகுதி வழியாக பாகிஸ்தான் பகுதியை நோக்கி நகரம் இருக்கிறது பாலைவன பகுதிகளுக்கு போனோடனே பாலைவனத்திலும் கனமழை கொட்ட வாய்ப்பு இருக்குது ராஜஸ்தானோட பாலைவன பகுதிகளிலையும் வரக்கூடிய பத்தொன்பது சனிக்கிழமை இருபது ஞாயிற்றுக்கிழமை கனமழை காத்திருக்கு அதே போல பாகிஸ்தானில் ஏற்கனவே வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தியிருக்கிற நிலையில் இந்த நிகழ்வு போய் ஏற்கனவே வடக்கு பாகிஸ்தான் வட கிழக்கு பாகிஸ்தான் இப்போ போக போகின்ற நிகழ்வு மத்திய பாகிஸ்தான் தெற்கு பாகிஸ்தானுக்கும் அதிக மழைப்பிடிவை கொடுக்க போகிறது இந்த நிகழ்வு மழைப்படிவை கொடுத்து பாகிஸ்தானுக்குள் நுழைய போகிற அதே வேளையில் அடுத்த நிகழ்வு சீன பகுதியிலிருந்து வடகிழக்கு மாநில பகுதியை நோக்கி வர இருக்கிறது இதனிடையே வங்கக்கடலில் உருவாகியிருக்கக்கூடிய நிகழ்வும் ஆந்திர ஒடிசா கடலோரம் வந்து தீவிரமடையும் புதிய நிகழ்வும் வடகிழக்கு மாநில பகுதிகளுக்கு வந்து வடகிழக்கு மாநில பகுதிகளில் மீண்டும் இருபதாம் தேதியிலிருந்து மழைப்பெடுவை தீவிரமாக்கப் போகிறது ஏற்கனவே மழைப்படிவு தீவிரமாக தான் இருந்துச்சு அந்த நிகழ்வு இப்போ மேற்கு நோக்கி நகர்ந்த காரணத்தினாலே தீவிரம் ஓரிரு நாளாக குறைந்திருந்தது மழை பொழிந்து கொண்டிருக்கு இதனிடையே வரக்கூடிய இருபதாம் தேதி அடுத்த நிகழ்வு வந்து நுழையும் என்பதனால் தொடர்ந்து வட இந்தியாவின் இமயமலை ஒட்டிய பகுதிக்கு நிலச்சரிவை ஏற்படுத்தக்கூடிய அளவில் வெள்ள பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய அளவில் வரக்கூடிய இந்த மாத இறுதி நாட்களில் மழை தீவிரமடை இருக்கிறது நேபாளம் மற்றும் அதனை உள்ள உத்தரப்பிரதேசம் உத்தரகாண்ட் காஷ்மீர் இமாச்சல் பிரதேசம் ஹரியானா பஞ்சாப் டெல்லிக்கு வடக்கே அதே போல் உத்தரப்பிரதேசம் மற்றும் உத்தரப்பிரதேசத்திற்கு வடக்கே பீகார் ஜார்க்கண்ட் ஒடிசா சட்டீஸ்கர் மத்திய பிரதேசம் உத்திரப்பிரதேசம் என்று குஜராத் ராஜஸ்தான் வரைக்கும் பாகிஸ்தான் எல்லையோரம் வரைக்கும் அடுத்த சுற்றின் மழைப்படிவு இந்த மாத இறுதி வரை கொடுக்கும் அது ஒரு புறம் இருக்க தமிழ்நாட்டின் ஊடாக அடுத்த ஒரு நிகழ்வு அதாவது சீன பகுதிகளில் மேலும் ஒரு நிகழ்வு உருவாகி அது ஏற்கனவே உருவாகி நிகழ்வு வடகிழக்கு மாநில பகுதிக்கு வரப்போகுது புதிய நிகழ்வு ஒன்று உருவாகி அது சீனாவை கடந்து தென்கொரியா வடகொரியா போன்ற நாடுகளுக்கு அதிக மழைப்பிடிப்பை கொடுக்கும் ஏற்கனவே சீனாவிலேயும் தென்கொரியாவிலேயும் வெள்ளப்பெருக்கு நிலச்சரிவு நூற்றுக்கணக்கான பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் சீனாவிலையும் தென்கொரியாவிலையும் இதனைத் தொடர்ந்து மேலும் இந்த மாத இறுதியில் புதிய நிகழ்வு உருவாகும் அப்பொழுது தமிழ்நாட்டின் ஊடாக தென்கொரியா மற்றும் சீன பகுதியை நோக்கி காற்று பயணிக்கும் அதாவது பசிபிக் பெருங்கலோட தாய்வான் மற்றும் சீன பகுதியை நோக்கி தமிழ்நாட்டின் ஊடாக பயணித்து வங்கக்கடல் வழியாக வியட்நாம் கம்போடியா லாவோஸ் வழியாக வடகிழக்கு திசை நோக்கி காற்று பயணிக்கும் என்பதனால் தொடர்ந்து காற்று குவிதல் கேரளாவிலும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் இருக்கும் இதனால் மாலை இரவு இடிமழைப்படிவு தமிழ்நாட்டின் வட உள் மாவட்டங்கள் வடகடலோரத்தில் தொடர்ந்து கொண்டிருக்கும் அனைத்து மாவட்டங்களுக்குமே ஆங்காங்கே இருந்து கொண்டிருக்கும் பெய்யும் இடத்தில் வலுத்த பழுத்த பலத்த மழைப்படிவு இருக்கும் வட மாநிலங்கள் அனைத்து மாநிலங்களுக்குமே சராசரிக்கு கூடுதல் மழை இருக்குது கண்டிப்பாக இருபத்தைந்து சதவீத இடங்களில் பாதிக்கும் மழையும் எழுபத்தைந்து சதவீத இடங்களுக்கு விவசாயத்துக்கு ஏற்ற மழையும் இருக்கும் கண்டிப்பாக பற்றாக்குறை என்பதற்கான வேலையே இல்லை மழை கடுமையாக பொழிந்து வருகிறது வட மாநிலங்களிலே வரக்கூடிய நாட்களிலே மைசூரு பெங்களூரு உள்ளிட்ட பகுதிகளுக்கும் திருப்பதி உள்ளிட்ட குப்பம் மற்றும் நகரி உள்ளிட்ட பகுதிகளுக்கும் தமிழ்நாடு எல்லையோர கர்நாடகா கர்நாடக எல்லையோர தமிழ்நாடு மற்றும் அனைத்து வடகடலோர வட மாவட்ட பகுதிகளுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் நல்ல மழை காத்திருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு வானிலை ஆய்வறிக்குடன் இணைந்திருந்து வானிலை இருந்து விவசாயம் செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் நன்றி